Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் நல்லா காரசாரமான சட்டுன்னு சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான சைட் டிஷ் ரெசிபி. இது சப்பாத்தி, தோசை, இட்லி, சாதம் எல்லாத்துக்குமே அருமையாக சூப்பராக இருக்கும். இது மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு ஃப்ரை பண்ண சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு கப் அளவுக்கு பச்சை வேர்க்கடலை சேர்த்துட்டு அதே கப்பில் கால் கப் அளவுக்கு உரிச்ச பூண்டு சேர்த்துக்கங்க. கூடவே மூணு பச்சை மிளகா கீரி சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. வேர்க்கடலை பூண்டு நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் நல்லா சுவை கூடுதலாக இருக்கும். உங்கள்கிட்ட வறுத்த வேர்க்கடலை இருந்ததுன்னா அதை அப்படியே நீங்கள் சேர்த்து செய்யலாம். இப்போ பாருங்கள், பூண்டு, வேர்க்கடலை, பச்சை மிளகாய் எல்லாமே வதங்கி நல்லா வறுபட்டுருக்கு. இப்போ இதை அப்படியே மிக்சர் ஜாருக்கு மாற்றி ஆற விட்டுடுங்க. இது நல்லா ஆறட்டும். இப்போ அதே ஃப்ரை பேனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு சூடானதும் இதில் நாலுலேருந்து அஞ்சு வரமிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்ததும் இதோட சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி, ஓடு நாரெல்லாம் இல்லாமல் பார்த்துட்டு சேர்த்துக்கங்க. சேர்த்து கலந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இது அப்படியே ஆறட்டும். இது ஆறின பிறகு மிக்சர் ஜாரில் மாற்றி அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே வறுத்து ஆற வச்ச வேர்க்கடலை, பூண்டு, பச்சை மிளகாய் ஆறி எடுத்து தண்ணிலாம் சேர்க்காம இதை கொஞ்சம் கோஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ரொம்ப மைய அரைச்சிடாமல் இந்த அளவுக்கு கொரகொரப்பாக இருக்கணும். இப்போ அரைச்சி எடுத்ததுலேருந்து பாதியை ஒரு பவுலில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இது மாதிரி வேறொரு பவுலில் மாற்றி எடுத்துக்கோங்க. பாதி அளவுக்கு எடுத்திங்கன்னா போதும். இப்போ இதோட நம்ம வதக்கி ஆற வச்ச வெங்காயம், வரமிளகாயை சேர்த்துக்கங்க. வெங்காயம், வரமிளகாய், புளி எல்லாத்தையுமே சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இது கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கங்க. சேர்த்து மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. தண்ணீர் தேவைப்பட்டதுன்னா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கங்க. அதிக தண்ணி சேர்த்துறாமல் இந்த அளவுக்கு திக்காக அரைச்சி எடுத்துகிட்டு வந்து மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கங்க. இது மாதிரி எல்லாத்தையும் மிக்ஸி ஜார்லேருந்து ஒட்டை வச்சு விட்டு சேர்த்துட்டு இதோட அரைச்சி எடுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கங்க. கூடவே சின்னதாக ஒரு வெங்காயத்தை இது மாதிரி நீட்டு வாக்கில் நல்லா நைஸாக கட் பண்ணி சேர்த்துட்டு இது கூடவே ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடியாக கட் பண்ணி சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான துவையல் ரெடியாக எடுத்து பாருங்கள். இது மாதிரி எடுத்து இதை அப்படியே சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கங்க.
இதை அப்படியே எடுத்து வச்சு நீங்கள் தோசையோட சப்பாத்தியோட தொட்டு சாப்பிட்லாம், இட்லிக்கு தொட்டு சாப்பிட்லாம். சூடான சாதத்தோட இதை சேர்த்து இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் இல்லாட்டி நெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். தினமும் என்ன குழம்பு செய்யறதுன்னு குழப்பமாக இல்லாமல் ஒரு நாள் டிஃப்ரெண்ட்டாக இது மாதிரி துவையல் ரெசிப்பியை வாய்க்கு ருசியாக நல்ல மணமாக செஞ்சு கொடுங்க. ஒரு தட்டு சோறு நொடியில் காலியாகும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.